யூஎஸில் இருக்க driving ரூல்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ரீசெண்டாக த்ரீ வீக்ஸ் யூஎஸ் ட்ரிப் போயிருந்தேன். மற்ற கண்ட்ரி மாதிரி எல்லா இடத்துக்கும் ட்ரெயின்ஸில் போக முடியாது. எய்தர் நம்ம ஃப்ளைட் எடுக்கணும், இல்லாட்டி காரில் தான் போகணும். ஸோ நானும் அமெரிக்காவில் ஈஸ்ட் கோஸ்ட் வெஸ்ட் கோஸ்டில் இருக்க எல்லா மெயின் சிட்டிஸையும் பார்க்குறதுக்கு கார் மூலமாகவே சுற்றி பார்த்தாச்சு. மொத்தமாக ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ரெண்டாயிரம் மைல்ஸ் ட்ராவல் பண்ணியிருப்போம். எப்படியும் கார்லேயே சுற்றுறதுன்னு ஆயிடுச்சு. அதனால ஒரே காரை யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அஞ்சு விதமான காரை யூஸ் பண்ணால், அதாவது five seater, seven seater, truck, electric கார்னு எல்லா டைப் ஆஃப் காரையும் ஓட்டி பார்த்தாச்சு. ஸோ இந்த வீடியோவில் நான் எந்தெந்த சிட்டிஸ்லாம் போனேன், என்னென்னலாம் பண்ணேன் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகிறதில்ல. ஏன்னா அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸில் வருது. இது வரைக்கும் நான் யூஎஸில் ஓட்டினதே இல்லை. ஆனால் மற்ற கண்ட்ரீஸில் ஓட்டினால ஒரு கான்ஃபிடென்ஸ் இருந்துச்சு. அங்கே போய் இவ்வளோ ஓட்டினால எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சி. அந்த எக்ஸ்பீரியன்ஸ், ரூல்ஸ், மற்ற எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. நான் போகிறதுக்கு முன்னாடி யாராவது தெளிவாக இந்த எக்ஸாம்பிள்ஸ்லாம் ப்ராப்பராக சொல்லி வீடியோ போட்டிருக்காங்களான்னு பார்த்தேன். அந்த மாதிரி எதுவுமே கிடைக்கல. ஸோ அங்கே போய் ஒரு கான்ஃபிடென்ஸில் நானாக கற்றுக்கிட்டது தான். இந்த வீடியோவில் சும்மா ரூல்ஸை ஒரு பேப்பரில் வச்சு போடாமல் லைவான எக்ஸாம்பிள்ஸில் காட்ட போகிறேன். ஸோ யாராவது புதுசாக யூஎஸ் போனாங்கன்னா இந்த வீடியோவை ரெண்டு மூணு தடவை பார்த்தாலே போதும், கான்ஃபிடென்ஸ் பக்காவாக ஏறிடும், ஈஸியாக போய் ட்ரைவ் பண்ணலாம்.
நம்ம மொதல் பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான டி ஜங்ஷன். இந்த ஜங்ஷன் வந்து அன்கண்ட்ரோல்டு, அதாவது நம்ம தான் கேர்ஃபுல்லாக பார்த்து போகணும். அதாவது போகும்போதே ஸ்டாப் சைன் இருக்கும், இல்லாட்டி ஸ்டாப் சைன் இல்லாமல் கூட இருக்கலாம். ரூல்ஸ் என்னமோ நம்ம இந்தியாவில் மாதிரியே தான். ரைட்டில் திரும்பணுன்னா லெஃப்டில் ஒரு பார்த்துக்கோங்க, லெஃப்டில் திரும்பணுன்னா ரைட்டு லெஃப்ட்டு ரெண்டு சைடையும் பார்த்துட்டு கிளியர் ஆகும்போது திரும்பிக்கோங்க. ஊருக்குள்ளே ட்ரைவ் பண்ணும்போது இதை ரொம்பவே ஃபேஸ் பண்ணுவோம். ஸோ ரெண்டு மூணு தடவையிலேயே ரொம்ப ஈஸியாயிரும். அடுத்த டைப்பு ஸ்டாப் போர்டில் ஆல் வே அப்படின்னு எழுதியிருக்கும். இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம மட்டும் ஸ்டாப் பண்ணல, ஜங்ஷனில் இருக்க எல்லா காருமே ஸ்டாப் பண்ணி தான் டேர்ன் பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம். இதுவும் நம்ம இந்தியா மாதிரி தாங்க. ஒரு ஜங்ஷனில் ரெண்டு பேருக்கு யார் ஃபஸ்ட்டு போகிறதுன்னு தெரியலன்னா என்ன பண்ணுவோம்? யார் ஃபஸ்ட்டு போகிறாங்களோ அவங்க போயிடுவோம், அவ்வளோதானே. அதே ரூல்ஸ் தாங்க இங்கேயும். யார் ஃபஸ்ட்டு ஜங்ஷனுக்கு வராங்களோ அவங்க எந்த டைரக்ஷன்லாலும் போய்க்கலாம். சரி, ஒரு கேள்வி வரும், ரெண்டு பேர் ஒரே டயத்தில் வந்தால் என்ன பண்ணுறதுன்னு. அப்போ ஒரு பிரச்சனையும் கிடையாது. இன்னொருத்தருக்கு லைட்டாக ஒரு ஒரு செகண்ட் விட்டிங்கன்னா அவங்க போயிடுவாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் போய்க்கலாம். எல்லாமே ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் தான். அப்புறம் மூணு பேர் ஒரே டயத்தில் வந்தால், நாலு பேர் ஒரே டயத்தில் வந்தால், இதுக்கெல்லாம் ரூல் புக்ஸில் ஆன்சர் இருக்குது. ஆனால் ப்ராக்டிக்கலாக இந்த சுச்சுவேஷன்ஸ்லாம் வரவே வராது. மூணு வாரத்தில் ரெண்டு பேர் ஒரே டயத்தில் வர்றது என்ன ஒரு சில டைம் ஃபேஸ் பண்ணேன், மற்றதெல்லாம் ஃபேஸே பண்ண தேவையில்லை. ஸோ ரூல்ஸ் எல்லாம் பார்த்து பயப்படவே தேவையில்லை. நம்ம மைண்டில் வச்சுக்க வேண்டியது ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் சர்வ். அடுத்து நம்ம இந்தியாவில் இருக்க டிராஃபிக் சிக்னல் மாதிரி ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் தான், ரெட்டு க்ரீன் மட்டும்தான், எல்லோ கிடையாது. ஸோ ரெட் இருந்தால் ஸ்டாப் பண்ணிக்கோங்க, க்ரீன் இருந்தால் ரைட்டில் திரும்பணும்னா ரைட்டில் திரும்பிக்கோங்க, லெஃப்டில் திரும்பணும்னா ஸ்ட்ரைட்டில் யாராவது வராங்களான்னு பார்த்துட்டு திரும்புங்க. ஸ்ட்ரைட்டில் போகிறதுக்கு பிரச்சனையே கிடையாது, போய்க்கலாம். எந்த டைரக்ஷனில் போகிறீங்களோ ஆனால் பெடஸ்ட்ரியன் இல்லை சைக்கிளிஸ்ட் யாராவது இருக்காங்களான்னு ஒரு பார்வை பார்த்துக்கோங்க. சில சிக்னலில் no right turn on red அப்படின்னு ஒரு போர்டு இருக்கும். இந்த வீடியோவில் பாருங்கள், ரெட் இருக்குது, ஒரு கார் டேர்ன் ஆகுது பாருங்கள் ரைட்டு, ஏன்னா அந்த போர்டு அங்கே இல்லை. பட் இது ரொம்ப ரிஸ்கி, ஏன்னா ரெட்டில் டேர்ன் பண்ணனால. ஸோ எதுவுமே வரலை அப்படின்னா மட்டும்தான் டேர்ன் பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் டேர்ன் பண்ணாமல் இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. சிக்னலில் இன்னொரு போர்டு இருக்கலாம், அதாவது நோ you turn அப்படின்னு. அப்படின்னா you turn போடக்கூடாது. அப்படி போடலை அப்படின்னா நீங்கள் எந்த ஜங்ஷன்லனாலும் you turn எடுத்துக்கலாம். You turn எடுக்கும் போதும் மற்ற ஏதாவது வண்டி வந்துச்சுன்னா அதுக்கு வழி விட்டுட்டு லாஸ்ட்டாக தான் நம்ம you turn எடுக்கணும். ஜங்ஷனில் ரவுண்டு க்ரீன் லைட்டுக்கு பதிலாக ஆரோ மார்க் இருக்கலாம். இந்த ரூல் வந்து இந்தியா மாதிரியே தான். உங்களுக்கு தான் ரைட்ஸ் இருக்குது, நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போகலாம், வேறு யாரும் குறுக்க வர மாட்டாங்க. அது லெஃப்டாக இருக்கட்டும், ரைட்டாக இருக்கட்டும், ஸ்ட்ரைட்டாக இருக்கட்டும், ஆரோ மார்க் இருந்தால் ரொம்ப ஈஸி. சரி, ஒரு சில இடத்துல ரெட் கலரில் ஆரோ மார்க் இருக்குது அப்படின்னா ஆப்வியஸாக நீங்கள் ஸ்டாப் பண்ணணும். இன்னொரு டிஃப்ரென்ஸ் என்னென்னா ரைட்டில் டேர்ன் பண்ணவே கூடாது. நம்ம ரவுண்ட் ரெட் கலர் இருந்தால் ரைட்டு ஃப்ரீயாக இருந்தால் டேர்ன் பண்ணலான்னு பார்த்தோம் இல்லையா, அது இதில் பண்ணக்கூடாது. சில ஜங்ஷனில் எல்லோ கலர் ஆரோ லைட் இருக்கும், பிளிங்க் ஆகலாம் இல்லை அப்படியே எரியலாம். அது இருந்தால் யாரும் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் உங்கள் டைரெக்ஷனில் திரும்பி போய்க்கலாம். அடுத்து டிராஃபிக் சர்க்கிள். இது நம்ம இந்தியாவில் சில பாலங்களில் டாப்பில் ஒரு ரவுண்ட் இருக்கும் இல்லையா, அதே ரூல்ஸ் தான். அங்கே என்ன பண்ணுவோம், நம்ம ரைட் சைடு ஏதாவது வண்டி வந்தால் ஸ்லோ பண்ணிவிட்டு அவங்களுக்கு வழி விட்டுட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக போவோம் இல்லையா, அதே தான் இங்கே வந்து லெஃப்ட் சைடில் வண்டி வந்தால் அவங்களுக்கு வழி விட்டுட்டு நம்ம உள்ளே போகணும். அப்புறம் எந்த டைரெக்ஷனில் வெளியே வரணுமோ வெளியே வந்துக்கலாம். இந்த வீடியோவில் பாருங்கள், லெஃப்ட் சைடில் வண்டி வரனால நான் ஆல்மோஸ்ட் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸ்டாப் பண்ணுறதுக்கு ரெடியாக தான் போகணும். அடுத்து ரொம்ப முக்கியமானது, நம்ம இந்தியாவில் இருக்க நேஷ்னல் ஹைவேவை அங்கே ஃப்ரீவேன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இப்போ பார்க்குற வீடியோ வந்து நம்ம நார்மல் ரோடில் இருந்து, அதாவது ஊருக்குள்ளே இருந்து அந்த ஃப்ரீவேக்கு என்ட்ரு ஆகிறோம். அந்த மாதிரி ஒரு போர்டு பார்க்குறீங்களா, எல்லோ கலர் போர்டு, அந்த மாதிரி ஒன்று இருக்கும். லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டுட்டு ஃப்ரீ கேப் கிடைக்கும் போது அந்த லேனுக்குள்ளே என்ட்ரு ஆகலாம். ஸ்பீடு உங்கள் ஜிபிஎஸ்ல என்ன காட்டுதோ இல்லை சைடில் போர்டில் காட்டுதோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரீவேலேருந்து எக்ஸிட் ஆகிறது ரொம்ப ஈஸி. ரைட் மோஸ்ட் லேனுக்கு வந்துக்கோங்க, அங்கே மேலே எக்ஸிட்னு ஒரு போர்டு இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி அப்படியே வெளியே வந்துடலாம். இங்கே ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன்.
இந்த எக்ஸிட் போர்டில் எல்லோ கலரில் ஒன் லேன் இருந்தாலே அந்த லேனில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா அந்த லேன் அப்படியே எக்ஸிட் போயிடும். நீங்கள் சப்போஸ் ஸ்ட்ரைட்டாக போகணும் அப்படின்னா கேர்ஃபுல்லாக லெஃப்ட் லேனில் எடுத்துக்கோங்க. லெஃப்டில் இருக்க ஏதோ ஒரு லேன் எடுத்துக்கோங்க. ரைட் மோஸ்ட் லேன்லேருந்து எக்ஸிட் போயிடாதீங்க. நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் அதுதான். ஸ்டார்டிங்கில் டிரைவ் பண்ணும்போது தெரியாமல் எக்ஸிட் எடுத்துட்டிங்கன்னா பிரச்சனையே இல்லை. ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் டூ கிலோமீட்டர்ஸில் திருப்பி அதே லேனில் வந்து ஜாயின் ஆயிடுவீங்க. ஸோ எந்த ரிஸ்க்கும் எடுக்காமல் கேர்ஃபுல்லாக டிரைவ் பண்ணுங்கள். ரூல்ஸ் படி எப்பயுமே ரைட் லேனில் தான் இருக்கணும். மற்ற லேனை ஓவர்டேக்கிங் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஃப்ரீவேல சில நேரம் லெஃப்ட்டோ ரைட் லேன்லையோ ஸ்விட்ச் பண்ணிக்கணும். அது பேர் தான் ஃபோர்க்கிங்னு சொல்லுவாங்க. இந்த இப்போ நீங்கள் பார்த்த போர்டில் இருக்க சிம்பிள் மாதிரி தான் இருக்கும். அடுத்து டோல் ரோட்ஸை பற்றி பார்க்கலாம். நிறைய டோல் ரோட்ஸ் அங்கங்கே இருக்கும். வேறு வேறு ஸ்டேட்டில் வேறு வேறு ரூல்ஸ் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. பெருசாக கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. முதல் நீங்கள் எங்கே போகிறீங்களோ அந்த மேப்பில் அவாய்ட் டோல்ஸ்னு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் டோல்ஸோட போட்டுக்கோங்க. ரெண்டு டிஸ்டன்ஸும் பயங்கர டிஃப்ரென்ஸாக வருதான்னு பாருங்கள். ஒருவேளை நீங்கள் டோல்ஸ் எடுத்து தான் ஆகணும் அப்படின்னா ரெண்டல் கம்பெனிகிட்டேயே அதுக்கு ஒரு பாஸ் இருக்குது, அதை வாங்கிக்கோங்க. இல்லாட்டி நீங்கள் டோல் பேயை அப்புறம் கூட பே பண்ணிக்கலாம். ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். சப்போஸ் உங்கள் ரூட்டில் அவாய்ட் டோல்ஸ் போட்டே நார்மலாக இருக்குன்னா அவாய்ட் டோல்ஸ் போட்டுட்டு நீங்கள் வாட்டில் போனுங்க. டோலை பற்றி யோசிக்கவே தேவையில்லை.